மக்களே, நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் முட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் முட்டையை கலெக்ட் பண்ணி நம்ம கை தேய போகுது. ஒரு அளவு இல்லாம பில்லு கட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறா பாருங்க. இவங்கள பாத்தீங்களா, அப்பயே குழி கூட்டம் வரல, சொரிஞ்சு நின்றுட்டு இருக்கானுங்க.
அவ்வளவுதான், இன்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே உன் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்.
சரி வாங்க, நம்ம போயிட்டு முட்டை எடுக்கலாம். இவளை போய் கேட்டேன் முட்டை இருக்கான்ட்டு, டைம் ஆகல போடுறான்ட்டா.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ அந்த மாதிரி புரோக்கரா? நீ பொம்பளை புரோக்கர் நீ.
ஐயோ, இவ டேஞ்சரா சார்.
நான் கேட்டேன்.
பாத்தீங்களா கொத்தன்னா, வேற ஒருத்தர் முட்டையை திருடி வச்சுக்கின்னு என்ன கொத்துறா. என்னடா அவன் முட்டை எடுத்து கை தேய போதுன்னா மூணே மூணு முட்டையை காட்டி ஏமாத்துறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
சாரி கைஸ், எங்க அம்மா எனக்கு முன்னாடி எழுந்து முக்கால்வாசி முட்டையை எடுத்துடுச்சு. அதனால எனக்கிட்ட மாட்டேன் 3 முட்டை தான். அப்படியே திருப்பி வந்தா நம்ம கிட்ட இருக்கிற கோழி குஞ்சு எல்லாம் ஒன்று ஒன்றா பொறிக்க ஆரம்பிச்சிச்சு. பொறிக்க பொறிக்க என்ன பண்ணணும்னா, அந்த பொரிச்ச முட்டை ஓட எடுத்துடணும் எடைய. இல்லைன்னா அதுங்க தலையில மாட்டி அதுங்களால மூச்சு விட முடியாம சிலது இறக்கும். அதனால கண்டிப்பா அது பொறிக்க பொறிக்க அந்த முட்டையெல்லாம் எடுத்துடணும் எடைய, அது நல்லது. எல்லா பொரிஞ்ச முட்டை ஓடியும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ண வந்துட்டேன். நம்மக்கிட்ட ஒரு 32 சிக்ஸு இப்போ இறக்கிருக்கோம். இவனுங்கெல்லாம் வெளில தான் வச்சிருந்தேன். அந்த கிளைமேட்ல இப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா, நமக்கே வந்து டப்புன்னு சடனாக கோல்ட் ஆயிடுது. இவனுங்கெல்லாம் வெளில வச்சா உடனே மண்டையை போட்டுருவானுங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மகிட்ட இன்குபேட்டர் தான் கிடையாது. ஸோ தாய் கோழி கிட்ட வச்சு தான் இறக்குது. அதனால மழை டைம்ல மோஸ்ட்டாக வைக்க மாட்டோம். எங்கள் அம்மா அப்பயே சொல்லிச்சு, மழை டைம்ல வைக்காதடான்ட்டு, கொஞ்சம் ரிஸ்க்குன்ட்டு. நான் தான் முட்டை நிறைய இருக்கு, சரி வச்சு விடுவோம் அப்படின்ட்டு வச்சுட்டேன்.
டேய், உன்னை நான் பெத்தேன் பாரு, என் புத்திய செருப்பாலே அடிக்கணும், செருப்பாலே அடி.
வச்சாச்சு, பொரிஞ்சிருச்சு. அதை காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை தானே. தலைவா சொல்ல மறந்துட்டேன், நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே பியூர் நாட்டுக்கோழி சிக்ஸ் தான். பெருசும் சரி சின்னதும் சரி. ஸோ இவங்களுக்கு இந்த சண்டே F1 ஐ ட்ராப்ஸ் பண்ணோம். கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.